வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
இனிமே கருவேப்பிலையை தூக்கி போடாதீங்க. எப்படி புற்றுநோயை தடுக்கிறது என தெரியுமா? கருவேப்பிலையில் கோயினிஜே குளுக்கோசைட், ஒலியோரெசின், அஸ்பாரஜின் செரின், அஸ்பாரட்டிக் அமிலம், அயாமைன், புரோலைன் போன்ற அமினோ அமிலங்கள் உள்ளது. இவைகள்தான் கருவேப்பிலைக்கு இனிய மணத்தை தருகிறது, பல மருத்துவ குணங்களை வெளிப்படுத்துகிறது. கருவேப்பிலை மிக சாதாரணமாகவே வளரும் தன்மை கொண்டது. அதன் மணம் போல் மருத்துவ குணங்களும் வியக்கத்தக்கது என பல அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அவற்றை பற்றி இனி காணலாம். ஆராய்ச்சி. கருவேப்பிலை புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கொல்லும் ஆற்றல் உடையது என்பதை அண்மையில் ஆஸ்திரேலிய உணவியல் அறிஞர்கள் கண்டறிந்துள்ளனர். இந்நிறுவன தலைமை ஆராய்ச்சியாளர் லனை கோபியாக் கருவேப்பிலை சிறந்த ஆன்டி ஆக்சிடென்டாக இயங்குகிறது என்றார். இது புற்றுநோய், இதய நோய்களை குறைக்கும் ஆற்றல் கொண்டது. மேலும் கருவேப்பிலையால் ஞாபக சக்தி எளிதில் கிடைக்கிறது என்கிறார் இவர். கருவேப்பிலையிலிருந்து எண்ணெய் எடுத்து அதை நுரையீரல், இருதயம், கண் நோய்களுக்கு தலைக்கும் தேய்க்கும் எண்ணெயாக பயன்படுத்தலாம் என இங்கிலாந்தில் உள்ள வேளாண்மை மருத்துவ ஆராய்ச்சி நிலையம் தெரிவித்துள்ளது.
Tamil T V dot com.
கண் பார்வையை அதிகரிக்கும். சாதாரணமாக நூறு கிராம் கருவேப்பிலையை அரைத்து சாற்றை எடுத்து நூறு கிராம் தேங்காய் எண்ணெயில் கலந்து இதமான சூட்டில் ஈரப்பதம் நீங்கும் வரை காய்ச்சி தினமும் தலைக்கு தேய்த்து வந்தால் உடல் உஷ்ணம் மங்கும், பரம்பரை நரை வராது, கண் பார்வை குறைவு ஏற்படாது. இதயம். கருவேப்பிலை பொடி செய்து அல்லது கருவேப்பிலையால் குழம்பு செய்து அடிக்கடி சாப்பிட்டால் நுரையீரல், இருதய சம்பந்தப்பட்ட, இரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவது குறையும் என்கிறது அந்த ஆராய்ச்சி நிறுவனம். கருவேப்பிலையும் கடுகும். திருவனந்தபுரத்தில் உள்ள கேரளா யூனிவர்சிட்டியில் கருவேப்பிலையையும் கடுகையும் தாளிக்க பயன்படுத்தினால் அதனால் நன்மை உண்டா என ஆராய்ந்தார்கள் மருத்துவ குழுவினர். அதில் கருவேப்பிலையும் கடுகும் சேர்ந்து நமது திசுக்களை அழிவிலிருந்து பாதுகாக்கிறது என்பது தெரிய வந்தது. மேலும் ப்ரீ ரேடிக்கல்ஸ் உருவாவதையும் தடுக்கின்றது. சர்க்கரை வியாதி. இது தவிர நீரிழிவு நோயாளிகள் காலையில் பத்து கருவேப்பிலை இலையையும் மாலையில் பத்து இலையையும் பறித்த உடனேயே வாயில் போட்டு மென்று சாற்றை விழுங்கி வந்தால் மாத்திரைகளை குறைத்து விட முடியும். தினசரி வெறும் வயிற்றில் கருவேப்பிலை இலையை மூன்று மாதங்கள் சாப்பிட்டு வந்தால் நீரிழிவால் உடல் கனமாவது குறைக்கப்படும். சிறுநீரில் சர்க்கரை வெளியேறுவது முற்றிலும் தடை செய்யப்படும். கொழுப்பு கரைய. கருவேப்பிலையை இரத்தத்தில் இருக்கும் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. அறிவை பெருக்கவும் உதவுகிறது. கருவேப்பிலையை பச்சையாகவே மென்று தின்றால் குரல் இனிமையாகும், சளியும் குறையும் என்கிறார்கள் மருத்துவர்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.